எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா ஒரு MF 35 plus ஒரு பேக் லோடருங்க. இது ரெண்டு செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்கிறதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பார்த்தா டிராக்டரோட டீல்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீல்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த MF 1035ஓட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2000 மாடலுங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DI இன்ஜினுங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நாலுமே ஒரிஜினல் இருங்க. பேக் டயரு 13 சைஸ் இருங்க. ஒரிஜினல் டயரு ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு DI engine, HP பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 ஹெச்பிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்குது. இதோட சேர்ந்து உங்களுக்கு பேக் லோடரும் உங்களுக்கு சேல்ஸ் வந்திருக்காங்க. எம் சாண்டு விற்கிறவங்க, ஜல்லி விற்கிறவங்களுக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் உங்களுக்கு பேக் லோடர் ரெண்டும் சேர்த்து தாங்க செட்டாக சேல்ஸ் வந்திருக்காங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு FC வண்டியில் ரீவேல்யூஷன் முடிஞ்சிட்டுங்க. FC இல்லை, இன்சூரன்ஸு, டேக்ஸு எதுவும் கிடையாது உங்களுக்கு. வண்டி மட்டும் உங்களுக்கு நல்ல கண்டிஷன் இருக்குது. நல்லா பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் டிஏ இன்ஜினுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலில் கண்டக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு டிராக்டர் ப்ளஸ் இந்த பேக் லோடர் 1,40,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவோட லாஸ்ட்லையும் ப்ளஸ்ஸு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.